புலவர் வரை நாவில் விளையாடும் நற்றமிழே வணக்கம். அன்னை மடியில் தவழ்ந்த போதே என் நாவை அசைத்த செம்மொழியே வணக்கம். சுதந்திர காத்தை சுவாசித்துக் கொண்டிருக்கும் தலைமை ஆசிரியர் அவர்களுக்கும் ஆசிரிய பெருமக்களுக்கும் இவ்விழாவினை சிறப்பித்துக் கொண்டிருக்கும் சிறப்பு விருந்தினர் அவர்களுக்கும் எம் பள்ளியில் சுற்றித் திரியும் மாணவ பட்டாம்பூச்சிகளுக்கும் என் இனிய முத்தான முதற்கண் வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போது நான் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு என்னவென்றால், இந்திய சுதந்திர போரில் தமிழகத்தின் பங்கென்பதே ஆகும். வந்தாரை வாழ வைக்கும் தமிழகம் என்பது உலகறிந்த உண்மை. யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று உலக ஒற்றுமை பேசியவர் கணியன் பூங்குன்றனார். பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் சிறப்பு செய்தொழில் வேற்றுமையான் என்று உலக பொதுமறையாம் திருக்குறள் கூறுகிறது. வணிகம் செய்ய வந்த வெள்ளையர்கள் நம் மண்ணின் வளத்தை சுரண்டத் தொடங்கினர். வரி கொடுக்க மாட்டோம் என்று குரலிட்டவர்களில் முதல் குரல் தமிழகத்தில் இருந்தே ஒலித்தது. ஆம், நெற்கட்டும் செவல் பகுதியை சேர்ந்த பூலித்தேவர் அப்பெருமைக்கு சொந்தக்காரராவார். வயலுக்கு வந்தாயா, நாற்று நட்டாயா, களை பறித்தாயா, அங்கு கொஞ்சி விளையாடும் எம் குல பெண்களோடு மந்தல் அரைத்து பணிபுரிந்தாயா, மாமனா மச்சானா மானங்கெட்டவனே எதற்கு கேட்கிறாய் கிஸ்தி என்று வீரமுழக்கமிட்டவர் வீரபாண்டிய கட்டபொம்மன். இவரை போலவே வீரன் அழகுமுத்துக்கோன், தீரன் சின்னமலை முதலியோர் ஆங்கிலேயர்களை எதிர்த்து வீரமரணம் அடைந்தனர். வேலூரில் நடந்ததே முதல் இந்திய சுதந்திர போராகும். அதை வேலூர் புரட்சி என்று மறைத்து விட்டது தமிழக அரசு. வேலு நாச்சியார் தான் பெண் முதலில் ஆங்கிலேயருக்கு எதிராக எழுந்த முதல் பெண் குரல் ஆவார். மருது சகோதரர்களுடன் இணைந்து திப்பு சுல்தானின் படைகளுடன் ஆங்கிலேயர்களை ஓட ஓட விரட்டி அடித்தவர் வேலு நாச்சியார் ஆவார். செக்கிழுத்த செம்மல் வ உ சிதம்பரனார் ஆங்கில கிழக்கிந்திய கப்பலுக்கு எதிராக கப்பல் ஓட்டி புரட்சி செய்த காரணத்தினால் சிறையிடப்பட்டு சிறையில் அவர் செக்கிழுத்தார், கல்லுடைத்தார், மரண துன்பம் பெற்றார். சுப்பிரமணிய சிவா பாரதியாருடன் இணைந்து மக்களிடையே விடுதலை உணர்வு பொங்க பொதுக்கூட்டங்களில் பேசிய காரணத்தினால் சிறையிடப்பட்டு சிறையில் அவருக்கு தொழுநோய் ஏற்பட்டது. தாயகத்திற்காக தன் உயிரையே தியாகம் செய்தார். நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் இந்திய தேசிய ராணுவத்தை திரட்டிய போது ஆயிரக்கணக்கான தமிழர்களை அப்படையில் சேர்த்து விடுதலை போராட்டத்தில் பங்கு பெறச் செய்தவர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவராவார். அக்கா அக்கா என்றே நீ அழைத்தால் சுக்கா மிளகா கொடுப்பதற்கு சுதந்திர கிளியே என்று பாடியவர் பாவேந்தர் பாரதிதாசன் ஆவார். கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருவது சத்தியத்தை நித்தியத்தை நம்பும் யாரும் சேருவி என்று உப்பு காய்ச்ச சென்றவர்களுக்கு வீரன் கவிதை எழுதியவர் நாமக்கல் கவிஞராவார். அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே இச்சகத்திலோரெல்லாம் எதிர் நின்ற போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே உச்சி மீது வான் இடிந்து வீழுகின்ற போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே என்று மக்களிடையே விடுதலை உணர்வை ஏற்படுத்தியவர் தேசிய கவிஞர் பாரதியார் ஆவார். தீரன் சத்தியமூர்த்தி, வாவேசு ஐயர், பெருந்தலைவர் காமராசர், தந்தை பெரியார் முதலியோர் ஆங்கிலேய ஆங்கிலேயரை எதிர்த்து விடுதலை கனலை மக்களிடையே மூட்டியவர்கள் ஆவார். தலைக்கு ஒரு கிரீடம் உனக்கெதற்கு, தலையே கிரீடம் தான் உனக்கு என்று த- தன்னகரில்லா தமிழகம் எண்ணற்ற உயிர்களை சுதந்திர போராட்டத்தில் பலி கொடுத்துள்ளது. தமிழன் என்றோர் இனம் உண்டு, தனி தனியே அவனுக்கு ஒரு குணம் உண்டு. அமிர்தம் அவனது மொழியாகும், அன்பே அவனது வழியாகும். பெற்ற சுதந்திரத்தை பேணி காப்போம் என்று கூறி இதுவரை பேச வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.